கைவிடார் ஒரு நிலை சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம், ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம். சாத்தானை ஒரு நாளும் விலகி. எல்லா கரங்களை தட்டி விசுவாசத்தோடு விசுவாச உற்சாகமா. அதிசயமானவர் ஆறுதல் தருகிறார். அதிசயமானவர் ஆறுதல் தருகிறார். சர்வ வல்லவர் இன்று சமாதானம் தருகிறார். இன்று கண்ணீரை காண்கிறார், உன் கதறலை கேட்கிறார், வேதனை அறிகிறார், இன்று விடுதலை தருகிறார். நீ நம்பிக்கையோடு கூட, நீ விசுவாசத்தோடு கூட இன்னைக்கு காலை கர்த்தரை நீ பார்ப்பாயானால் இன்றைக்கு விடு- விடுதலை உண்டு, விடுதலை உண்டு. சகதரபல திரபா. கண்ணீரை காண்கிறார், கதறலை கேட்கிறார். கண்ணீரை காண்கிறார், ஓ கதறலை கேட்கிறார், வேதனை அறிகிறார், வேதனை அறிகிறார். இன்று விடுதலை தருகிறார், இன்று விடுதலை தருகிறார். ஒன்று சேர்ந்து சாத்தாபா சூரபலப சீரபலப ஓரிபலா சகதரபலா சிரபா.
தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம்.
துதிக்க ஆரம்பி, கர்த்தரை உயர்த்த ஆரம்பி, விசுவாசி. எதிர்காலம் நமக்குண்டு, எதற்குமே பயமில்லை.
எதிர்காலம் நமக்குண்டு,
ஆமே, எதற்குமே பயமில்லை, அதிகாரம் கையிலே, அதிகாரம் கையிலே, நாம் ஆளுவோம் தேசத்தை, நாம் ஆளுவோம் தேசத்தை. எதிர்காலம் நமக்குண்டு, எதற்குமே பயமில்லை.
எதிர்காலம் நமக்குண்டு,
உரபல சகதரபல திரபலப ஆமென்.
எதற்குமே பயமில்லை.
ஓரப துரபல சகதர. ஓ அதிகாரம் கை அப்பா, அதிகாரம் கையிலே, ஆளுவோம் தேசத்தை, நாம் ஆளுவோம் தேசத்தை.
அதிகாரம் கையிலே, அதிகாரம் கையிலே,
ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம். சாக்கா துரா புரபல சகதரபலபா.
சாத்தானை தேசத்தை சுதந்தரிப்போம்.
நல்ல ஆவியில நிரம்பி துதிக்க ஆரம்பி, ஆவியில நிரம்பி துதிக்க ஆரம்பி.
ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மீட்போம், தேசத்தை.
சபலபா துரபலபா துரபலபா. தேசத்தை சுதந்தரிப்போம். விசுவாசத்தோடு கர்த்தரை நோக்கி பாருங்க. தேவ சமூகத்துல வந்திருக்கிற நீங்கள் பதினெட்டு வருஷமாய் அந்த ஐயா அவள் பலவீனப்படுத்துகிற எவ்வளவேனும் நிமிர முடியாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு கூட அப்படித்தான். ஹல்லேலூயா. ஆண்டவர் இயேசு உனக்கு முன்பாக அட பிழைப்பானாக என்று சொல்லிக் கொண்டு பிழைக்கட்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். நீ பார்க்கிறதெல்லாம் ஐயா எவ்வளவு நிமிர முடியாத பூமிக்குரிய காரியங்களையே பார்த்து கொண்டிருக்கிறார். என் வாக்குத்தத்தம் அப்படிப்பட்டதில்லை. யாழ் வானத்து நட்சத்திரங்களை பார், ராபாத் வெளியே வா, நீ வெளியே வா, சாக்கா தூதாவா. இன்னைக்கு பூமிக்குரிய சிந்தைகளை வைத்துக் கொண்டு ஐயா கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை நீ சுதந்திரிக்க முடியாது. ஏதோ ஒரு பலவீனப்படுத்துகிற ஆவி உன்னை எவ்வளவு வேணும் நிமிர முடியாத, நிமிர்ந்து தேவனுடைய காரியங்களை பார்க்க கூடாதபடி இன்னைக்கு உன்னை சுற்றி சுற்றி பார்க்க வைத்துக் கொண்டிருக்கிறது. ஓ ரீபாலா, என் சரீரத்தை பார்க்குது ஐயா, என்னுடைய சூழ்நிலைகளை பார்க்குது. அதற்கு தாண்டி ஐயா பரலோகத்தின் தேவனை உன்னாலே பார்க்க முடியவில்லை. ராபா தூராபாலா சகதரபா. மோசே கேட்கிறான், ஆண்டவரே சமுத்திரத்தின் மச்சங்களை ஐயா சொந்த அடித்தாலும் புசிக்க கூடாது, எங்களிடத்தில் இருக்கிற ஆடு மாடுகளை வைத்துக் கொண்டு செய்ய முடியாது. ஆண்டவர் ஆளை கீழ்காற்றை அனுப்பி சமுத்திரத்துக்கு அப்பாலே இருந்து ஐயா கர்த்தருடைய கை குறுகி போகவில்லை என்பதை விளங்கப்படும்படியாக என் வார்த்தையின்படி நடக்குமா நடக்காதோ என்று எப்பொழுது பார்ப்பாய். சாக்கா துராபா உராபலா செகத்துரபா. பலவீனப்படுத்துகிற ஆவி இன்றைக்கு வெளியேறுவதாக. தேவனுடைய வாக்குத்தத்தங்களை பார்க்க கூடாதபடி, ஆவியின் கண்களோடு பார்க்க கூடாதபடி, நீ ஆபிரகாமின் குமாரத்தி தான், தேவனை அறிந்தவள் தான், ஆனால் வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்க முடியாதபடி உன்னை கூலி குறுகி நிமிர முடியாத வைத்திருக்கிற சில ஆவியுடைய போராட்டங்கள் இன்றைக்கு வெளியேற போகிறது. ரிபா சக துரா பலா துரா உரபலா திரவலா, திரவலவா, திரவா. எங்கே பார்த்து கொண்டிருக்கிறார்? எங்கே பார்த்து கொண்டு ஆவிக்குரிய கண்கள் இன்றைக்கு திறக்கப்பட்டு வெளியே வந்து பா. சங்கா தூராபாலா தூரவா. ஓ, உன்னால் என்ன கூடுமானா உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று சொல்லி உன்னாலே சொல்ல முடியும். ராபா தூராபாலா சகதரவா. எதிர்காலம் நமக்குண்டு, எதற்கும் பயமில்லை.
எதிர்காலம் நமக்குண்டு,
கரங்களை தட்டி சகா தூராபாலா தூராபாலா.
எதற்கும் பயமில்லை. அதிகாரம் கையிலே,
ஓ ஜீசஸ், வானத்தின் கீழே பூமிக்கு மேலே சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அதிகாரம் கையிலே, நாம் ஆளுவோம் தேசத்தை, நாம் ஆளுவோம் தேசத்தை, ஒன்று சேர்ந்து நாம் தேசத்தை சுதந்தரிப்போம்.
ஆளுவோம், ஒன்று சேர்ந்து நாம் மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம்.
ஒன்று சேர்ந்து நாம்
ஜீசஸ், ஷபா ஊரை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். அப்படியே எழும்பி நின்று கொஞ்ச நேரம் கர்த்தரை ஆராதிக்க போகிறோம், தேவனை மகிமைப்படுத்த போகிறோம். ஹல்லேலூயா. தேவன் நல்லவர், அவர் வல்லமையுள்ளவர், அவர் பொய் சொல்ல மனுஷன் அல்ல, மனமாற மனுபுத்திரன் அல்ல. சகத்துர விசுவாசித்த தேவனை ஆராதிக்க.
Thank you, Jesus. Hallelujah. நன்றி ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா. அவர் நல்லவர், அவரை போல நல்ல தெய்வம் இந்த உலகத்தில் இல்லை. ஹல்லேலூயா. அவரை ஆராதிப்பது ஒரு பெரிய பாக்கியம். அவருடைய சமூகத்திலே வந்து அமர்ந்திருப்பது ஒரு பெரிய பாக்கியம். ஹல்லேலூயா. இவ்வளவு நேரம் நாம் துதித்து பாடினோம். சற்று நேரம் கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். வேதம் சொல்கிறது, உங்கள் சரீரத்தை பரிசுத்தமும் ஜீவ பலியுமாய் ஒப்பு கொடுப்பதே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. ஹல்லேலூயா. இந்த ஆராதனை வேளையிலே ஆமென், தேவன் பிரியப்படுகிறபடி நம்மளை அர்ப்பணம் செய்வோம். ஆமென். ஹல்லேலூயா. ஒப்பு கொடுப்போம். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஓ ரப சந்தர பல பர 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 ரீகா துர பல தர பல தரபா. கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினதை அவர்கள் விசுவாசித்து நம்பி, ஆமென், அவர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் மேல் வீட்டு அறையிலே அமர்ந்திருந்த போது, ஆமென், ஒரு பலத்த அக்கினி காற்று அங்கே வீசினது. ஆவியானவர் ஊற்றப்பட்டார், அவர்கள் நிரப்பப்பட்டார்கள். ரீகா பாத்துரா பலதரா ரீகா துரபலபரபா. வேதம் சொல்கிறது, பரிசுத்த ஆவியானவர் வரும்போது நீங்கள் பலன் அடைவீர்கள். அந்த அபிஷேகம் நுகங்களை முறிக்கும், அந்த அபிஷேகம் கட்டுகளை உடைக்கும். ஷாக்காத்தாரபலதரா. ஓ ராபாரா. அந்த அபிஷேகம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட பெரிய காரியங்களை இது செய்யும்.
நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. அப்படியே நம்ம எல்லாரும் வாய்களை திறந்து நம்ம எல்லாரும் நம்மளை தகப்பனை, ஆமென், நம்மளை ரட்சித்த நல்ல தகப்பனை, ஹல்லேலூயா, நம்மளை தேடி வந்து நம்மளை மீட்டுக் கொண்ட நல்ல தகப்பனை, ஆமென். வேதம் சொல்கிறது, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். ஆமென், ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும், நிலைமேல் இருக்கும். ஆமென். அவர் வாசம் பண்ணுகிற சீயோனாகிய சபைக்குள்ளே வந்திருக்கிறாய், தேவ ஸ்தலத்துக்குள்ளே வந்திருக்கிறாய். ஆமென். இன்றைக்கு உன் சஞ்சலம் மாறும், உன் தவிப்புகள் மாறும், உன் கட்டுகள் உடைக்கப்படும். சகதரபா. வேதம் சொல்கிறது, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கத்தக்கதாக இந்த பள்ளத்தாக்கை நிரப்புவேன். மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும், தேவத்தால் கூடும். தீராபாரா தீராபாரா. இஸ்ரவேலுடைய யாத்திரையிலே கர்த்தர் கூட இருந்தபடி நான் ரீபா சகலரபலதரபா ஓ தியாத்தரபலபா. மோசே அவர்களுக்காக ஜெபித்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு காடைகளை கொண்டு வந்து குவித்தார். கன்மலையை கர்த்தர் பிளந்து தாகத்தை தீர்த்தார். ஏலிமுக்கு கொண்டு வந்து அவர்களை திருப்தியாக்கினார். இன்றைக்கு கர்த்தர் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, அந்த ஜீவனுள்ள தேவனை நம்பி இந்த இடத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் இன்னைக்கு ஆசீர்வதிப்பார், விடுதலையாக்குவார், உங்களை பலப்படுத்துவார், ஆவியின் பலத்தினால் இடைகட்டுவார். எல்லாரும் கொஞ்ச நேரம் கர்த்தரை ஆராதிப்போம். ஆராதனை என்பது தேவனுக்கு நமக்கு உள்ள ஒரு பெரிய உறவு. ஆமென், ஆமென். அந்த உறவை பலப்படுத்துகிறது. ஓ ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே. Thank you Jesus. எல்லா வாய்களை திறந்து உற்சாகமா எல்லாரும் உற்சாக பலியை செலுத்துங்க. நன்றி செலுத்துகிறோம். ரபமரதனமன ரிதனமந்தரம செகதனந்தரே. ஆபிரகாம் ஆலையில் வாக்குத்தத்தம் பண்ணினவரை நம்பினான். வாக்குத்தத்தத்தை அவன் நம்பினான். ஹல்லேலூயா. அது அவனுக்கு நீதியாய் எண்ணப்பட்டது. இன்றைக்கும் ஹல்லேலூயா, நீ அவரை நம்பு. ஓ ஸ்தோத்திர. வேதம் சொல்கிறது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். மனுஷனை நம்பி ஓடின நாட்கள் போதும். மனுஷனை நம்பி ஆளில் அலைந்து திரிந்த நாட்கள் போதும். ஆமென், ஹல்லேலூயா. ரிகதரபலதரபா நீ ஆராதனமா. இவரோ நீ அறியாத எட்டாத பெரிய காரியங்களை செய்வார். இவரோ அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவர். உன் சரீரத்தில் செய்வார், உன் ஆவியிலே ஆத்துமாவிலே செய்வார், உன் ஜீவிதத்திலே கர்த்தர் செய்வார், உன் குடும்பத்திலே ஆண்டவர் செய்வார். ரிகதரமதரமா. ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே. ஹல்லேலூயா. எல்லாரும் வாயிலை திறந்து சொல்லுவோம், ஹல்லேலூயா. நல்ல நல்லவரே, வல்லவரே, ஆராதனை, ஆராதனை. உள்ளத்திலிருந்து நல்லவரே, வல்லவரே, ஆராதனை, ஓ ஆராதனை. இரட்சகரே இயேசுநாதா, ஆராதனை, ஆராதனை. இரட்சகரே ஓ இயேசுநாதா, ஆராதனை, ஆராதனை. அடைக்கலமே, அதிசயமே, ஆராதனை, ஆராதனை. ஆபத்து காலத்திலே அணுகுடும்பம் துணையுமானவர், நீ நம்பி இருக்கிறவர் உன் வாழ்க்கையிலே ஹalleluya, நம்பி இருக்கிற ஹalleluya காரியங்களிலே ஓ ஸ்தோத்திர அதிசயங்களை செய்கிறவர், ஜெயம் தருகிறவர். ஹalleluya. பறந்து காக்கும் பட்சியை போல அவர் பாதுகாக்கிற தெய்வம். உன் கண்ணீரை அவர் காண்கிறார். அவர் உனக்காக ஒரு வழியை திறப்பார். வேதம் சொல்கிறது, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும், இப்பொழுதே தோன்றும், ரைட் now, இப்பொழுதே தோன்றும். வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளை உண்டாக்குகிறவர். ஹalleluya. அடைக்கலமே, அதிசயமே, ஆராதனை, ஓ ஆராதனை. ரகமஷிரா அடைக்கலமே, அதிசயமே, ஆராதனை, ஆராதனை. ஹalleluya.
அல்லேலூயா. உரத்த குரலோடு. ஓ ஜீசஸ். அல்லேலூயா. அல்லேலூயா. ஆமென். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான் நீரே. சர்வ சிருஷ்டியை காப்பவர் நீரே. நீரே. எங்கள் இதயத்தில் உம்மை போற்றுகிறோம். என்றென்றும் பணிந்து தொழுவோம். ஆஹா, அல்லேலூயா. Glory, glory Jesus. விடுதலை வல்லமை சாத்தாபாரா. சத்துருவை நடுங்க வைக்கிற ஒரு மகிமை. அல்லேலூயா. அல்லேலூயா. திவ்ய பிரசன்னம். அல்லேலூயா. அல்லேலூயா. ஆமென். சாத்தான் உன்னை போதும் ஜெய உண்டு. சொல்லுங்க. இல்லையே ஜெயகீதம் சொல்லுவோம். ஜெய என்னோடு உண்டு. தோல்வி என்றும் எனக்கு இல்லையே. துதி கானம் பாடி மகிழ்வே. ஆஹா, அல்லேலூயா. Glory.
ராஜாவின் ஜெயகம்பீரம் உண்டு. அல்லேலூயா. அல்லே சத்ருவின் சாத்தானின் பாளையங்கள் முறிக்கப்படுவதாக, அரண்கள் நிர்மூலமாவதாக. ஓ அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆராதனை, என் அன்பர் இயேசு. எல்லோரும் ஆண்டவரை பார்த்து சொல்லலாமா? என் அன்பர் இயேசுவுக்கே மகிமை உமக்கன்றோ, கன்றோ, உமக்கன்றோ, துதியும் தூயவர் உமக்கன்றோ, ஆ, துதியும் புகழும் ஸ்தோத்திரமும் தூயவர் உமக்கன்றோ. ரெண்டு கரங்களை உயர்த்தி. ஆராதனை.